ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வெள்ளிக்கிழங்கு செடி. வெள்ளிக்கிழங்கு செடி செம்மையாக வந்துக்குது. ஒன்று ஒன்று தான் வந்தது, இப்போ நிறைய வந்துட்டுருக்கு. நல்லா வந்திருக்கு. நல்லா கொஞ்சம் உரம் போட்டு விட்டேன். அந்த அரிசி கழுவுன தண்ணியெல்லாம் வரணும்னு நல்லா செம்மையாக வந்துக்குது. இப்போ தான் எல்லா செடியும் நல்லா வந்திருக்கு. இப்போ காலையில் ஒரே செடி தான் நட்டுட்டு போனேன், மிளகா செடி, கத்திரி செடி. இப்போது எல்லா மண்ணும் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த நாற்று காலையில் பறித்து மண்ணில் தண்ணியில் வச்சுட்டு போயிட்டேன். அது இப்போது நடலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இவர் எங்கள் பேரன், அவர் பாட்டுக்கு வேலை செஞ்சுன்னுக்கிறாரு. வாங்க நம்ம நடலாம் செடி. இதோ இந்த செடி இதில் நட்டு வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி பண்ணி. இப்போது தளிர் வந்து இப்போ தான் லைட்டாக தளிர் வந்துட்டுருக்கு. மிளகா செடி நல்லா வந்துட்டுருக்கு. இதுலேயும் நட்டு வச்சிட்ருக்கேன் மிளகா. இதுலேயே நான் இந்த கனகாம்பரம் செடி வச்சுருக்கேன். அதுவும் நல்லா வந்துட்டுருக்கு. இனிமேல் அது நல்லா தழைஞ்சி வந்துடும். இது எல்லாத்துலேயும் நட்டு வச்சிட்ருக்கேன். இதில் தான் நடாது இருக்கேன். இப்போது நட்டுடலாம். இது வந்து மண்கலவை எப்படின்னா, வெறும் மண் மட்டுமே கலந்து போட்டிருக்கேன் நான். எந்த உரமும் போடலை. நீங்கள் எந்த உரமும் போடவே போடாதீங்க. இப்போ நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். இப்போ இந்த மண்ணை நல்லா கலரி விட்டுக்கோங்க. நான் இது வந்து ஒரு வாரத்துக்கு ஆயிடுச்சு இந்த மண் எடுத்து கலரி விட்டு எல்லாம் போட்டு தேவையான அளவு மட்டும் போட்டிருக்கேன். மாடி மேலே வெயிட் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சமாகவே மண் போடுறேன். நிறைய போட தேவை கிடையாது. இப்போ பாருங்கள், கத்திரி செடி நட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஒரு மிளகா செடியும் நட்டுடலாம். இந்த பக்கமாக மிளகா செடி, அந்த பக்கமாக கத்திரி செடி. நடுவில் இங்கே உரம் ஏதாவது கொடுக்கலாம், தண்ணி ஊற்றலாம். இந்த மாதிரி பண்ணோம்னா இந்த இடம் கரெக்டாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் நடவு. இப்போ இதுக்கு தண்ணி ஊற்றிட்டா சரியாக போச்சு. மண் கலவை மட்டும் நான் ஆல்ரெடி ஒரு வாரம் ஆச்சு நான் இது உள்ளே கலந்து எல்லாம் போட்டு வச்சேன். இப்போ நல்லா அந்த மண்ணோட ஒரு இதுவே காரமாக இருக்கிற மண் இது தண்ணி ஊற்றி ஒரு வாரமாக வச்சதுனால இந்த செடியை ஏற்றுக்கிற அளவுக்கு பக்குவத்தில் வந்துட்டுருக்கோம். ஆல்ரெடி தண்ணியும் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ தண்ணி ஊற்றிடலாம் செடிக்கு. எங்கள் பேரன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்குவோம். இதில் வந்து ஹோல்ஸ் போட்டு சொட்டு நீரை பாசனம் மாதிரி பண்ணுறதுக்கு நான் ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். அதை பண்ணும்போது உங்ககிட்ட சொல்கிறேன். மாடி தோட்டம் வச்சுன்னு இருக்கவங்க எல்லாம் அது மாதிரி இது மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லா செடியும் தழைஞ்சி வந்திருக்கு நல்லா. இப்போ தான் இனிமேல் பாருங்கள், என்னோடய மாடி தோட்டம் களை கட்டும்.